அன்பர்களே வணக்கம். நாம் இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அதிசக்தி வாய்ந்த வசிய பொடி செய்வது எப்படி, இந்த பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வசிய பொடின்றது வந்து இந்த மேலே தூவனாக்கா மட்டும் போதும், பின்னாடியே வந்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பொடி தாங்க இது. அது எப்படி செய்யறதுன்றதை நான் முழு விளக்கத்தோடு வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஆதரவு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே வந்து போகலாங்க. அதாவது இந்த வசிய பொடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க இயற்கையால் வந்து செய்கிறது தான். அந்த வசிய பொடியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு சுத்தமான இதில் வந்து அம்மியில் வந்து அரைக்கணும். சரிங்களா? அப்படி இல்லைனா உரலில் வந்து அரைக்கலாம். சுத்தமாக வந்து இருக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து எதையும் வந்து அதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. அதில் மட்டும்தாங்க வந்து இந்த விஷயத்தை வந்துட்டு பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு மோகினி முறை. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ பதிவை வந்து பதிவு செய்கிறேன். இதில் எந்தெந்த பொருளை வந்து கலக்கணும் எல்லாத்த பற்றியும் நான் விளக்கமாக வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,00,008 தடவை வந்து நீங்கள் உருவேற்றணும். அப்போ தான் வந்து இந்த இது வந்து வேலை செய்யும். இது நான் ஆரம்பிக்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி. அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பொருளெல்லாம் வாங்கி சேகரிச்சுக்கலாம். நீங்கள் இதையே செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமியாக வந்து இருக்கணும். மந்திரம் சொல்கிற டைமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமியாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாக்கா வந்து போதும். அந்த 1,08,000 மந்திரம் வந்து எப்போ வேணாலும் வந்து நீங்கள் சொல்லி வந்து முடிக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது வந்து உருவேறிடும். தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள், கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? மேலும் வந்து இது போன்ற வந்து மாந்திரிக சேவை அப்படி இல்லைன்னா இந்த பொடியே வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜவ்வாது, அக்தரு அந்த மாதிரி வந்து பொருள்லாம் வந்து தேவைப்படும். எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். புரியுதுங்களா? அதாவது இந்த கணவன் வந்து அடங்கலை, மனைவி வந்து அடங்கலை, என் காதலி அடங்கலை, என் ஓனர் அடங்கலை, என் மேனேஜர் அடங்கலைன்றாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான தவறும் வந்து கிடையாது. சரிங்களா? அதுவும் இல்லாத வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா ஒரே ஒரு சிட்டிக்கை எடுத்து நீங்கள் மேலே வந்து போட்டிங்கனாக்கா வந்து போதும், அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வசியமாக்கிடுவாங்க. சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீனில் வந்து தெரியுது பார்த்தீங்களா, அந்த பொருள் தாங்க வந்து தேவைப்படும். அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜவ்வாது, கருவுமத்த விதை, சந்தனம், வெட்டிவேறு, அக்கிலு, பூலாங்கிழங்கு, தேவதரு, கஸ்தூரி மஞ்சள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மருந்து வந்து கடையில் வந்து கிடைக்கும். ஜவ்வாது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல இதுவில் வந்து கிடைக்குது. அது வந்து ஒரிஜினல் ஜவ்வாதாக வாங்குங்க. அதே மாதிரி கருவு மொத்த விதை வந்து டூப்ளிகேட் வரத்துக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அதனால் வந்துட்டு கருவு மொத்த விதைன்னு கேட்டிங்கனாக்கவே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சந்தனமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் சந்தனம்னு கேளுங்க நாட்டு மருந்து கடையில். இல்லைனாக்கா வந்துட்டு இந்த பூஜை பொருட்கள்லாம் வந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடையில் வந்து கேளுங்க, கொடுப்பாங்க. வெட்டி வேறு உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும், பார்த்துருப்பீங்க. வெட்டி வேறு மாலைலாம் வந்து இப்போ வருது. அக்கீல்ன்றது வந்து நான் உங்களுக்கு எப்படி சொன்னாக்கா வந்து புரியும்னு வந்து தெரியல. நீங்கள் அதாவது இந்த நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அக்கிலுனாக்கா அதுக்கு கொடுப்பாங்க. பூலாங்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மருந்து கிடைக்கிறதுல வாய்ப்பு வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா வந்துட்டு இந்த வேர்லாம் வந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் வந்து கேளுங்க. தேவதரு அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூஜை சாமான் விற்கிற கடையில் வந்து கிடைப்பாங்க. கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது வந்து ஒரிஜினலாக வந்து எடுத்துக்கங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜவ்வாது எல்லாமே வந்து ஒரே அளவாக வந்து எடுத்துக்கங்க. 10 கிராம்னா 10 கிராம், 20 கிராம்னா 20 கிராம், அந்த மாதிரி மட்டும் வந்து எடுத்துக்கங்க. எக்ஸ்ட்ரா வந்து எதையும் சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போட்டு அரைங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாதீங்க, பன்னீர் ஊற்றாதீங்க, குங்குமப்பூ சேர்க்காதீங்க, எதுவுமே வந்து சேர்க்காதீங்க. இந்த இது மட்டும் அப்படியே வந்துட்டு நம்ம நைஸாக வந்து அரைங்க. அந்த மிளகாத்தூள்லாம் வந்து அரைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அரைங்க. புரியுதுங்களா? இதுதான் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வந்து தெரியுது பார்த்தீங்களா மந்திரம். அதுதான் வந்து மந்திரம். நான் வந்து ஒரு தடவை படித்து காட்டுறேன், நீங்களும் அதே தகுந்த மாதிரியே வந்து படிங்க. அதாவது ஓம் ஸ்ரீம் மாயமோகினி மதிமயக்கும் மோகினி என்னை கண்டவர்கள் மோகிச்சு நிற்க சுவாகா. இதோட அர்த்தம் வந்து என்னன்னாக்கா, உங்களுக்கு பார்த்தோன்னா அவங்க வந்து உங்களுக்கு வசமாகி நின்றுடணும். அதுக்கு தான் வந்து இந்த பொடி வந்து போடுறது. இது வந்து எப்போ வந்து வேலை செய்யும் அப்படின்னாக்கா, இதுக்கு வந்து 4 நட்சத்திரம்லாம் வந்து எதுவும் வந்து கிடையாது. நீங்கள் வந்து பூஜையை முடிச்சிட்டு பின்னாடி முடிக்கும்போது மட்டும் வந்துட்டு ஒரு படையல் வந்து சின்ன படையல் வந்து மோகினிக்கு ஒன்று போடுங்க. இந்த அவல் பொரி, கடலை, ஸ்வீட்டு அந்த மாதிரி வந்து போடுங்க, போதும். புரியுதுங்களா? எப்போ வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. தேவைப்பட்டாக்கா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.